வணக்கம், நான் இளவரசன், காவல்துறை கண்காணிப்பாளர். நான் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கேன். மதுரையில் நான் துணை கண்காணிப்பாளர் இருக்கும்போதேமும் தம்பி குபேந்திரனை தெரியும். அவர் வந்து இப்போ ஒரு அவரோட தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் அந்த மதுரையை பசுமை மதுரையாக மாற்றணும் அப்படின்ற எண்ணத்தில் இந்த இளம் மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒன்று ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த இதில் வந்து மதுரையில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் மரக்கன்றுகள் நட்டு மரத்தை பெருசாக வளர்த்தோம்னாக்கா அதனால் நம்மளோட பூமி வெப்ப வெப்பமடையதில் குறைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அது பண்ணிகிட்ருக்காரு. அதுபோக மதுரையை வந்து பசுமையான மதுரையாக மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் ஐயா அப்துல் கலாமருடைய கனவு நிறைவேற்றுற ஒரு இதுலையும் இதை பண்ணிகிட்ருக்காரு. இந்த இதில் இருக்கும்போது நானும் ஏற்கனவே நம்ம ஆஃபீஸில் மதுரையில் இருக்கும்போது எங்கள் ஆஃபீஸில் எங்களுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில் மரக்கன்றுலாம் தம்பியோட கொடுத்ததில் நட்டோம். அங்கே நிறையா மரங்கள்லாம் வளர்ந்துட்டுருக்கு இப்போ. அது மாதிரி இப்போ மதுரையில் நிறைய இடங்கள்ல தம்பி நட்டுட்ருக்காரு. அது வந்து நம்ம அழகுவேல் ரோடு, இந்த பக்கம் மேலூர் ரோடு, நம்ம ஏரோ ஏரோட்ரம் போகிற ரோடெலாம் இருக்குல்ல, அங்கே எல்லாம் நிறையா நட்டுருக்காரு. அதுபோக இன்னும் இன்னும் மற்ற இடங்களும் நட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரியல அந்த இடங்கள்லாம் என்னென்னு கரெக்டாக. அது மாதிரி இப்போ எல்லாருமே நம்ம நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த எல்லா முறைகள்லையும் விசேஷங்களில் வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நம்ம வந்து மரக்கன்றுகளை நம்ம வீட்டில் நடலாம், இல்லை பக்கத்தில் ஒரு பொது இடத்துல நடலாம். அப்படி நட்டு அதை வளர்த்தோம்னாக்கா நம்ம மதுரையும் மரங்களுக்குள்ளே மதுரை வர்ற மாதிரி தம்பியோட ஒரு திட்டம் வச்சுருக்காரு. மதுரை வந்து இப்போ வந்து மரங்களே இல்லாமல் நிறையா எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அதனால் மதுரை வந்து வெப்பமாக இருக்குது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இனிமேல் நிறையா மரங்கள் நட்டு நிறையா மரங்கள் வளர்ந்துச்சுன்னா மதுரை வந்து வெப்பமான குளிர்ச்சி ஆயிரும். அதுபோக மதுரை வந்து மரத்து மரங்களுக்குள்ளே மதுரை வர்ற மாதிரி ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை, ஒரு பசுமையான சூழ்நிலை ஏற்படுத்துன்ற ஒரு நோக்கத்தோட தம்பி இது பண்ணிகிட்ருக்காரு. நானும் அதில் இணைஞ்சு அந்த இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு விஷயம், இப்போ தம்பி வந்து ஏற்கனவே இந்த கன்றுகள்லாம் வெளியே இருந்து வாங்கிட்டு வந்து மதுரையில் ஃபுல்லாக நடவு பண்ணிகிட்டு இருந்தார். அது எக்ஸ்பென்ஸு கூடுறது, அதனால் நம்மளால் முடியாததுனால இங்கேயும் நம்ம மதுரையிலேயும் சொந்தமாக ஒரு இடத்த ஒரு குத்தகைக்கு எடுத்து அந்த இடத்துல புதுசாக ஒரு நர்சரி, அந்த ஃபார்ம் ஆரம்பிச்சிட்டாரு. நர்சரி ஃபார்ம் ஆரம்பித்து இதில் இவங்களே கன்றுகள்லாம் இப்போ உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட மதுரையிலே ஒரு ஒரு லட்சம் கன்று நட்டாச்சு ஏற்கனவே. அது போக இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு லட்சம் கன்று இப்போ வந்து இவங்க நாற்று நடவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லா வளர்த்து ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஆனோடனே நல்லா ஒரு பெருசாக வந்துடும். ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஒரு எட்டு அடி பத்து அடி அந்த மாதிரி சைஸ் வளர்ந்த பிறகு இதெல்லாம் கொண்டு போய் திருப்பி அங்கங்கே நமக்கு வேண்டிய இடங்கள்ல பொது இடங்கள்ல நட்டு நடவு பண்ணி திருப்பி அதுக்கு தண்ணி நடவு பண்ணுறது மட்டும் கிடையாது, அதுக்கு சொந்தமாக வண்டி வச்சு அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றுறாங்க. அந்த க அந்த க பட்டு போகாமல் அது நல்லா வளர்கிற வரைக்கும் அதை காப்பாற்றுறாங்க. அதோடு செஞ்சு தம்பியோடைய இந்த முயற்சி மேலும் மேலும் வளர்ந்து வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன். நம்மளோட இந்த பண்ணையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் விருதுநகர் மாவட்டம் இளவரசன் சார் அவர்கள் இன்றைக்கி நம்மளோட பண்ணையை விசிட் பண்ணியிருக்காங்க. மதுரை பசுமையாக்குற திட்டத்துக்கு நாங்கள் முதல் முதல்ல சந்தித்த மனிதர்களில் சாரும் ஒருவர். மரம் வளர்க்குறதுல ரொம்ப ஒரு விருப்பமுள்ள ஒரு மனிதர். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சார் இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறதுல ரொம்ப ஒரு சந்தோஷப்படுறோம் நாங்கள். இந்த மதுரை பசுமையாக்குற இந்த திட்டத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நம்ம முதற்கட்டமாக இந்த இடத்துல நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மரங்களை உற்பத்தி பண்ணி ஒரு ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் மதுரை முழுவதும் நடவு பண்ண போகிறோம். இதை பார்த்துக்கிட்டு இருக்க மதுரை மக்கள், மதுரையை பசுமையாக்கணும்னு நினைக்கிற எல்லாரும் எங்களோட கரம் கோருங்க. சாரும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. இது நம்மளோட வாழ்வியல் சார்ந்த அனைத்து தருணங்கள்லையும் மரக்கன்றுகள் நடுங்க. சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது. நம்மளோட பிறந்த நாள், நம்மளோட கல்யாண நாள், ஒரு புதிய வாகனம் வாங்குகிறோம், ஒரு வீடு கட்டுற விசேஷம் வைக்கிறோம், நம்மளோட முன்னோர்களோட நினைவு நாள், இப்படி நம்மளோட வாழ்வியல் சார்ந்த அனைத்து தருணங்களையும் ஒவ்வொருத்தரும் ஒரு மரக்கன்றுகள் நடவு பண்ணால் கூட போதும், நம்ம மதுரை விரைவில் பசுமையாயிரும். கண்டிப்பாக இதை ஏற்று மதுரை மக்கள் அனைவரும் எங்களோட கரம் கோர்ப்பீங்கன்ற நம்பிக்கையில் இந்த பணியை தொடங்கியிருக்கோம். கண்டிப்பாக மதுரையை சீக்கிரம் பசுமையாக்குவோம். நன்றி.